கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவே தெய்வமே, அனுதினமும் இறை வார்த்தைகளால் நீர் எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை ஆறுதல் படுத்தி தேற்றுகின்றீர். நாங்கள் மனபாரத்தோடு மன சுமைகளோடு கஷ்டங்களோடு இருக்கும்போது எங்களை தேற்றி பாதுகாத்து நம்பிக்கை ஊட்டுகின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி எங்களை தேற்றுகின்றீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆம், உண்மைதான், பெரும் சுமைகளால் நாங்கள் அனுதினமும் துன்புற்று கொண்டிருக்கிறோம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனோ சகோதரியோ குடும்ப பாரத்தினால் அவதி உற்று கொண்டிருக்கலாம். தொழிலில் ஏற்படுகிற நஷ்டத்தினால் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். குடும்பத்தில் இருக்கின்ற குழப்பங்களினால் சரியான நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நோயினால் பாதிக்கப்பட்ட என் அன்பு சகோதரனோ சகோதரியோ அனுதினமும் உடல் அளவிலும் மனதளவிலும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இயேசுவே தெய்வமே, உம் திருப்பாதம் வந்திருக்கிறோம். நம்பிக்கையோடு கூடி செபிக்கிறோம். விசுவாசத்தோடு உம் திருமுன்னிலையில் நிற்கிறோம். ஆசீர்வதியும் அரவணையும் தேற்றி எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.